வணக்கம், கிறிஸ் லேண்ட் ப்ரொமோட்டர். இன்றைக்கி இப்போ நீங்கள் பார்க்கக்கூடியது ஒரு அழகான வீடு. ரெண்டு வீடு இருக்குல்ல உங்களுக்கு. கீழ் மாடியில் ஒரு வீடு இருக்குது, மேல் மாடியில் ஒரு வீடு இருக்குது. ஒரு பெட்ரூம் வீடு தான் உங்களுக்கு. இப்போ இது ஒரு அஞ்சு வருஷம் இல்லைன்னா ஆறு வருஷம் ஆச்சு இந்த வீடு போட்டு. காங்கிரீட் வீடு தான். ஒரு ஒயிட் வாஷ் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க, இன்னும் ஃபுல் கலர் கொடுக்கல. டைல்ஸ் எல்லாம் போட்டிருக்காங்க. வீட்டு மின் பக்கத்தில் உங்களுக்கு ரெண்டு பைக் விடுற மாதிரி பைக் பார்க்கும் இருக்குது. ரெண்டு வீட்டையுமே வாடகை கொடுத்துருக்காங்க. மேலேயும் கீழேயும் உங்களுக்கு வாடகை கொடுத்துருக்கனால நம்ம உள்ள வீடியோ எடுக்கலை. வெளிப்பக்கம் படிக்கட்டு பாதை, இந்த பாதை பார்க்குறது அஞ்சு அடி ஆறு அடி பாதை இருக்குது. மெயின் ரோட்டிலேருந்து கரெக்டாக நூறு அடியில் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. மெயின் ரோடு சொல்லும்போது பஸ்ஸு போகக்கூடிய ரோடு, பஸ்ஸு எப்பவும் போகக்கூடிய ரோட்டில் இருந்து நூறு அடி நடந்து வந்தீங்கன்னா வீடு. அவ்வளோ வசதியாக ரெண்டு வீடு நமக்கு வாங்கி ஒரு அப்பார்ட்மெண்ட் மாதிரி சின்னதாக நீங்கள் சின்ன ப்ரைஸில் ஒரு அப்பார்ட்மெண்ட்டு ரெண்டு வீடு உள்ள வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா, நாகர்கோவிலேருந்து நமக்கு இது இருளப்பபுரம் தாண்டின உடனே வல்லன்குமார விளை, அந்த பகுதியில் தான் வல்லன்குமார விளை, என்ஜிஓ காலனி, அப்புறம் சரக்கல் விளை பக்கத்தில் இந்த ஊர் பகுதியில் தான் இந்த வீடு விற்பனைக்கு இருக்குது. வீடியோ பாருங்கள். நம்ம வியூவர்ஸ் சப்ஸ்கிரைபர் உங்களுக்கு இந்த வீடு வாங்கலாம், விலை குறைஞ்ச ப்ரைஸ் தான், முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா ஃபைனல் ப்ரைஸாக சொல்லியிருக்காங்க நம்ம சார்கிட்ட. நீங்கள் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்ம வாங்கலாம் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா மட்டும் கால் பண்ணுங்கள். வந்து பார்த்துட்டு நம்ம உள்ளே வரும்போது உள்ளே வாடகை கொடுத்துருக்காங்க. நம்ம ஃபேமிலியாக வந்தால் தான் வீட்டுக்குள்ளே எல்லாம் போய் பார்க்க முடியும். அதனால் நமக்கு பிடிச்சிருக்கு சொன்னீங்கன்னா நீங்கள் ஃபேமிலியாக வாங்க, உங்களுக்கு வீடை காமிச்சு தரேன். பிடிச்சிருக்குன்னா நேரடியாக ஓனர்கிட்ட செட்டிங் போட்டு உங்களுக்கு நல்ல ப்ரைஸில் முடிச்சு தரலாம். The Chris land promoter channel உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமக்கு எல்லாத்துக்கும் வீடு வாங்கி கொடுக்கணும், எல்லாத்துக்கும் இடம் வாங்கி கொடுக்கணும், அதான் நம்முடைய நோக்கம். நன்றி, வணக்கம். நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும்.